Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நாகையில் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படாமல் தேங்கி இருப்பதற்கு பாஜக மாநில தலைவர் Nainar Nagendren கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். நாகையில் விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யாமல் திமுக அரசு காலம் தாழ்த்தி வருவது கண்டனத்திற்கு உரியது என்று Annamalai தெரிவித்திருக்கிறார். கொள்முதல் செய்யாமல் நெல் மணிகளை கொள்முதல் செய்யாமல் நெல் மணிகளை மழையில் நனைந்து நனைய விட்டது அரசின் அலட்சிய போ விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும் விளம்பர மாடல் அரசு என பாஜக மாநில தலைவர் Nainar Nagendren விமர்சனம் செய்திருக்கிறார். நெல் கொள்முதல் செய்து விவசாயிகளின் நலனை காத்திடுமாறு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு Nainar Nagendren வலியுறுத்தியிருக்கிறார். நாகையில் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படாமல் தேங்கியிருப்பதற்கு பாஜக மாநில தலைவர் Nainar Nagendren கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நாகையில் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படாமல் தேங்கியிருப்பதற்கு பாஜக மாநில தலைவர் Nainar Nagendren கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், தற்பொழுது Nainar Nagendren ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார், அது தொடர்பான முழு விவரங்கள்.
சங்கீதா வணக்கம். தமிழகத்தினுடைய டெல்டா மாவட்டங்களாக இருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும்போது நடப்பு ஆண்டில் இரு மடங்கிற்கும் அதிகமான நெல் விளைச்சல் என்பது நடைபெற்றிருக்கிறது. விவசாயிகள் அரும்பாடுபட்டு விளைவித்திருக்கக்கூடிய அந்த நெற்பயிர்களை நெல் கொள்முதல் செய்வதில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டிருப்பதாக தொடர் குற்றச்சாட்டுகளை விவசாயிகள் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய இந்த தொடர் மழையால் ஏராளமான நெல் மூட்டைகள் மழையில் மழையில் நனைந்து வீணாகி கொண்டிருப்பதையும் தொடர்ந்து செய்திகளாக பதிவிட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தற்போது நாகை மாவட்டத்தில் பத்து நாட்களுக்கும் மேலாக விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யாமல் திமுக அரசை காலம் தாழ்த்தி வருவது கண்டனத்திற்குரியது என தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendren இந்த சம்பவங்களை சுட்டிக்காட்டி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த சமூக வல பதிவின் மூலமாக மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் பதினைந்தாயிரம் மூட்டைகள் வரை தேங்கி இருப்பதால் விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்வதில் தாமதம் ஏற்படுவதாக அதிகாரிகள் கூறியிருப்பது ஏற்புடையது அல்ல எனவும் Nainar Nagendren தெரிவித்திருக்கிறார். பருவ மழையையும் தீபாவளி பண்டிகையையும் முன்கூட்டியே கணக்கிட்டு விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்து உரிய விலையை பெற்றுக் கொடுப்பது ஒரு அரசினுடைய கடமை எனவும், அதை விடுத்து தன்னுடைய திட்டமின்மையால் கொள்முதல் செய்யாமல் அறுவடை செய்த நெல்மணிகளை மழையில் நனைய விட்டிருப்பது திமுக அரசினுடைய அலட்சிய போக்கையே காட்டுவதாக Nainar Nagendren குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே டெல்டாக்காரன் என்று பெருமிதம் கொள்வது எல்லளவாவது உண்மை என்றால் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்து விவசாயிகளுடைய நலனை காத்திட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வலியுறுத்தி இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். கடந்த சில தினங்களாகவே பெய்து வரக்கூடிய தொடர் மழையால் விவசாயிகள் ஏராளமான துயரங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மழை, புயல், வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை பேரிடர்களை சமாளித்து கடனுக்கு வாங்கி விவசாயம் செய்திருக்கக்கூடிய அந்த விவசாயிகள் தங்களுடைய விளைவித்த நெல்லை உரிய விலைக்கு விற்க முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பதை tamil janam தொலைக்காட்சி தொடர்ந்து செய்திகளாக பதிவிட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போது நாகை மாவட்டத்தில் அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டத்தில் தேங்கி இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் மூட்டைகளை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை Nainar Nagendren தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் விடுத்திருக்கிறார்.
கூடுதல் விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி விக்னேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.